அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மத்திய கிழக்கு கடந்து உலகரங்கில் இது பெரும் கொதிநிலையை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் காரசாரமான விவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. சவுதி அரேபியா வழக்கத்திற்கு மாறாக சவுதி அரேபியாவின் உடைய இளவரசர் மிகப்பெரிய அறைகூவல் ஒன்றை இஸ்லாமிய நாடுகளை நோக்கி விடுத்திருக்கின்றார். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசா தாக்குதலில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் காசாவை கடந்து மேற்கு கரையிலும் லெபனானிலும் சிரியாவிலும் ஈராக்கிலும் என பல பகுதிகளில் ஏமனிலும் தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய இஸ்ரேல் கத்தாரில் அமைந்திருக்கக்கூடிய ஹமாஸ் தலைவர்களை குறிபார்த்து தாக்கியதாக கூறி கத்தாரில் சன நெரிசல் மிக்க கட்டிடப் பகுதிகளின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய விமான தாக்குதலில் ஹமாஸினுடைய உச்சபட்ச தலைவர்கள் எவ்வாறு தப்பி இருந்தார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்து வந்தது. அதற்கான விடை தற்போது கிடைத்திருக்கின்றது. ஹமாஸின் உடைய உயர்மட்ட தலைவர் ஹலீல் ஐ ஹயா அவர்கள் குறிப்பாக இந்த தாக்குதல் இடம்பெற்ற போது தன்னுடைய கைத்தொலைபேசியை கூட்டம் நடைபெற இருந்தவர்கள் அமெரிக்காவினுடைய சமாதான முன்வரைவு, அதாவது காசா போர் நிறுத்தம் தொடர்பான முன்வரைவை குறித்து இறுதி முடிவெடுப்பதற்காக அங்கே கூடியிருந்தார்கள். அப்போது தொழுகை நேரம் வந்த காரணத்தினால் ஹலால் ஹையவா அவர்கள் அந்த பகுதியிலிருந்து தன்னுடைய கைத்தொலைபேசி அந்த மண்டபத்தில் வைத்துவிட்டு அருகில் தொழுகை நடத்துவதற்காக சென்றிருந்தார். இவர்கள் அந்த கைத்தொலைபேசி இருந்த இடத்தை குறிபார்த்து தாக்கியிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் அவர் இல்லாத காரணத்தினால் அவர் தொழுகைக்கு செல்கின்ற பொழுது யதார்த்தமாக அந்த கைத்தொலைபேசியை வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார். ஏனெனில் சில வேளை கைத்தொலைபேசியும் தொழுகை நடைபெறும் இடத்திற்கு எடுத்து சென்றிருக்கலாம். ஆனால் அவர் அந்த இடத்தில் வைத்து சென்ற காரணத்தினால்தான் ஹலீல் ஹையா அவர்கள் மற்றும் உயர்மட்ட தலைவர்கள் இந்த தாக்குதலிலிருந்து தப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி கத்தாரிலிருந்து கசிந்திருக்கின்றது. இது கத்தார் கொடுத்த உளவு தகவலினால் அவர்கள் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருந்தார்கள், மாற்றப்பட்டார்கள் என்பதை கடந்து தொழுகை நடைபெறும் நேரத்தில் இஸ்ரேல் இந்த கொடூர தாக்குதல் நடத்துவதால் தொழுகைக்காக சென்றவர்களை கைத்தொலைபேசி அங்கே வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். கைத்தொலைபேசியின் உடைய அலைவரிசை இலக்கு வைத்து தாக்கிய போது அந்த மண்டபத்தில் அவர்கள் இல்லை, அதனால் தப்பி இருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போது முதல் கட்டமாக வெளியாக இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள். எனவே தொழுகைக்காக சென்ற அவர்களை தொழுகை நேரத்தில் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள்.
அடுத்து இஸ்ரேலினுடைய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் இறுதிச் சடங்கு நேற்றைய தினம் நடைபெற்ற போது 5 பாலஸ்தீனர்களுக்கும் பாலஸ்தீன கொடி போர்த்தப்பட்டு, உயிரிழந்த ஒரு கத்தாரினுடைய பாதுகாப்பு பிரதானிக்கு கத்தார் கொடி போர்த்தப்பட்டு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இந்த அடக்க நிகழ்வில் நேரடியாக Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
الله أكبر.
குறிப்பாக இந்த தாக்குதலின் பின்னர் ஹமாஸ் இயக்கத்தினரை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும், அல்லாவிட்டால் மீண்டும் நாங்கள் கத்தார் மீது தாக்குதலை நாங்கள் வெளியேற்ற வேண்டி வரும் என நெதன்யாகு ஆணவத்துடன் கூறிய கருத்துக்களுக்கு கத்தார் நேரடியாக அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அது அமைக்கப்பட்ட அலுவலகம். இந்த அலுவலகத்தை அமைப்பதில் கூட ஆரம்பத்தில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் மிகப்பெரிய கோரிக்கை விடுத்திருந்தார்கள். கத்தாருக்கு சமாதான பேச்சுவார்த்தைக்காக கத்தாரில் இருக்கக்கூடிய ஹமாஸின் தலைமைகளுடன் பேசுவதற்கு இவர்கள் கூட அங்கே இவர்களுடைய பிரதிநிதிகளை அனுப்பியிருந்தார்கள். இப்போது தங்களுக்கு ஏற்றபடி இவர்கள் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த நேரத்தில் அந்த தலைவர்களை கத்தாரை விட்டு வெளியேற்ற முடியாது என்பதையும் தற்போது கத்தார் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கொல்லப்பட்டவர்களினுடைய இறுதி நிகழ்வில் Amir Sheikh Tamim bin Hamad Al Thani கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் டோஹாவில் இஸ்ரேலின் கொடிய தாக்குதலுக்கு பின்னர் அரபுலக நாடுகள் மத்தியில் ஒரு நெருக்கமான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நெருக்கம் கடும் கண்டனத்தையும் எச்சரிக்கையையும் இஸ்ரேலை நாங்கள் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று வாய் சவடால்களையும் தாண்டி இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை, அழுத்தத்தை அல்லது ஒரு விளைவை ஏற்படுத்துமா என்பதை அடுத்து சில வரும் நாட்கள் உறுதிப்படுத்தப்படும். கத்தார் அடுத்த வாரம் அவசர அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டை அறிவித்துள்ளது. அந்த மாநாடு நாளை சனி ஞாயிற்றுக்கிழமைகள் நடைபெறும் என்று முன்பு அறிவித்திருந்தார்கள். தற்போது அது திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் நடைபெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. உறுதியாக அது எப்போது நடைபெறும் என்ற செய்திகள் வெளியாகாது விட்டாலும் கூட இன்னும் 1 அல்லது 2 நாட்களில் அந்த மாநாடு நடைபெறுவது ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாடும் கத்தாருடைய தலைநகர் டோஹாவில் தான் உச்சி மாநாடு நடைபெற இருக்கின்றது. இதில் பிராந்தியம் முழுவதிலும் இருந்து தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளார்கள். சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் இந்த தாக்குதலை மிருகத்தனமான ஆக்கிரமிப்பு என்று கண்டனம் செய்திருப்பதுடன் கத்தாருக்கு வரம்பற்ற ஆதரவை உறுதியளித்திருப்பதுடன் இதற்கு கூட்டு அரபு மற்றும் இஸ்லாமிய பதிலடி கொடுக்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். சவுதி மன்னர் இதுவரை கண்டனங்களையும் கவலைகளையும் காசாவில் உளவு கொடூரமான தாக்குதல்கள் நடந்தபோது விட்டு கொண்டிருந்தவர். அவருடைய கண்டனங்களால் எதுவும் மாற்றம் பெறவில்லை. ஆனால் தற்போது திடீரென வெகுண்டெழுந்து அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். அவர் உண்மையில் ஒரு கூட்டு பதிலடியை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கூறியிருந்தாரா அல்லது மைக் கிடைத்து விட்டது என்று பத்திரிகையாளர்களை பார்த்தவுடன் கூறிவிட்டாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். உண்மையில் அவர் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று சவுதி அரேபியா, கத்தார், எகிப்து போன்ற நாடுகள் உண்மையில் இணைந்து செயற்பட்டால் நிச்சயமாக அது ஒரு பாராட்டுக்குரிய விடயம். ஆனால் இவர்கள் செய்வார்களா என்பது நமக்கு இன்று வரை ஒரு மிகப்பெரிய சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டுக்கு துருக்கியினுடைய தலைவர் எர்டோகன், ஈரானின் உடைய ஜனாதிபதி பெசாஷ்கியான் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் என்ற அறிவிப்பையும் அந்த நாடுகள் தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். இதையடுத்து டோஹாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அங்கு உயிரிழப்புகள் பதிவாகிய பின்னர் டெல் அவிவில் இருக்கக்கூடிய தனது தூதரகத்தை உடனடியாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மூட வேண்டும் என்று கத்தார் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஆபிரகாம் ஒப்பந்தம் மூலம் இஸ்ரேலுடன் இயல்பாக்கத்தை கொண்ட நாடாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மாறியிருக்கின்றது. பாருங்கள், இத்தனை பாலஸ்தீனர்களையும் இஸ்லாமியர்களையும் படுகொலை செய்யக்கூடிய ஒரு நாட்டுடன் ஒருவன் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இயல்பாக்கத்தை செய்து அவனுடன் பொருளாதார வர்த்தக ஏற்றுமதி இறக்குமதி உல்லாச பயணத்துறையில் உறவுகளை ஒரு நாடு வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அவனை எப்படி சொல்வது? அப்படியான உறவில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் காணப்படுகின்றது. எனவே ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய தூதரகம் டெல்லவியில் இருக்கின்றது. டெல்லவிவ் இஸ்ரேலினுடைய தூதரகம் அபுதாபியில் இருக்கின்றது. ஆனால் இந்த தூதரகத்தை தற்போது மூடுமாறு கத்தார் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். இதை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தீவிரமாக பரிசீலித்து வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்போது கூட பாருங்கள், அவன் இவ்வளவு தாக்குதல் நடைபெறுகின்றது, கத்தார் வரை தாக்கிவிட்டார்கள், அந்த தூதரகத்தை மூடுவதாக இன்னும் சொல்லவில்லை, பரிசீலனை செய்து வருகின்றோம். இஸ்ரேலுக்கு எதிரான ஒருங்கிணைந்த நிலைப்பாட்டை எடுக்க கத்தார் வளைகுடா நாடுகளை வலியுறுத்துவதால் இந்த நடவடிக்கை தீவிரமாக ராஜதந்திர வட்டாரங்களில் பார்க்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய தூதர் ஜோசி ஷெல்லி அவர்களை அபுதாபி நேரடியாக சம்மன் அனுப்பி அழைத்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் இந்த பிராந்தியம் முழுவதையும் மிகப்பெரிய சிக்கலுக்குள் உள்ளாக்குவதை அவர்கள் நேரடியாக அந்த தூதுவருக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த கவலைகள், கண்டனங்கள், கடும் கண்டனங்கள், தூதுவரை அழைத்து அவருக்கு நேரடியாக கண்டனம் தெரிவிப்பது, அவரை அழைத்து விளக்கம் கேட்பதெல்லாம் பார்த்து பார்த்து பழகிவிட்டது. 2 வருடங்களாக இவர்கள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவனும் ஒவ்வொரு நாடாக காசாவில், லெபனானில், ஏமனில் என்று தன்னுடைய அழைப்பு நடவடிக்கை, ஆக்கிரமிப்பு நடவடிக்கையை இஸ்ரேல் இனப்படுகொலையாளியும் செய்து கொண்டுதான் இருக்கின்றான். எனவே இந்த நேரத்தில் இவர்கள் இதற்கு மேல் என்னபடி செய்ய போகின்றார்கள் என்பதை இந்த உலகம் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றது. எனவே அபுதாபி தன்னுடைய இஸ்ரேலிய தூதரகத்தை டெல்லவில் மூடப் போகின்றார்களா? எங்கே அபுதாபியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய தூதரகத்தை வெளியேற்றப் போகின்றார்களா? இதெல்லாம் சாதாரண விடயம். போர் புரிவது என்பதற்கு அப்பால், அவன் மீது பதிலடி நடத்துவதற்கு என்பால் அப்பால் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளையும் அத்தனை உறவுகளையும் முதலில் இந்த நாடுகள் இவ்வளவு பேசுவர்கள் முடித்துக் கொள்வார்களா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அடுத்து சோச்சியில் ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான பகுதியில் ரஷ்யா வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சிலினுடைய மிக முக்கியமான ஒரு 8வது சுற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது.
ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் ஹமாஸ் போர் நிறுத்த விதிமுறைகளை ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கையில் அவர்கள் அந்த கோரிக்கை தொடர்பாக விவாதம் நடத்தி கொண்டிருந்த போது ஹமாஸினுடைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட தலைவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்கள் அபத்தமானது, காட்டுமிராண்டித்தனமானது, இது எந்த ஒரு நியாய தர்மங்களுக்கும் உட்படாதது என மிக கடுமையான கண்டனங்களை ரஷ்யா தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைகளை குறைமதிப்புக்குட்படுத்துவதாகவும் அதே நேரத்தில் அவர்களை வழிநடத்தும் நபர்களை குறிவைப்பது இந்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேலுக்கு நம்பிக்கை இல்லை அல்லது இந்த பேச்சுவார்த்தையை குழப்பி அடிக்க வேண்டும் என்ற நோக்கம் என்பதை தவிர வேறில்லை என்பதை ரஷ்யா தன்னுடைய செய்தியை தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல வளைகுடா கவுன்சிலினுடைய பொதுச் செயலாளர் ஜாசம் அல் புதைவி மற்றும் குவைத் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா அல் ஜாக்கி ஆகியோரும் தாக்குதலை கண்டித்து சர்வதேச சட்டம் மற்றும் கத்தாரின் இறையாண்மையை மீறுவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் வளைகுடா கவுன்சிலிலும் காரசாரமான வார்த்தை பிரயோகங்கள், இஸ்ரேலை மீது பதிலடி கொடுக்க வேண்டும், கூட்டு பதிலடி கொடுக்க வேண்டும், அனைவரும் இணைந்து பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற அழைப்புகள் பலமாக இருக்கின்றன. ஒருபுறம் கத்தாரினுடைய அறிவிப்புகள் கடுமையாக இருக்கின்றது. ஒருபடி மேலே சென்று சவுதி மன்னர் மிகப்பெரிய அளவில் ஆவேசமாக அனைவரும் வாருங்கள், கூட்டு பதிலடியை கொடுப்போம் அரபு இஸ்லாமிய நாடுகள் என்று அழைப்பு விடுக்கின்றார். இவருடைய அழைப்பு உண்மையான அழைப்பா அல்லது பார்ப்போம். அடுத்து கத்தாரில் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் குறித்து இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் மிகப்பெரிய அளவிலான விவாதம் நடைபெற்றிருக்கின்றது. இறுதியில் கத்தாரினுடைய இறையாண்மையை மீறி இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தவறு என்ற விடயமும் அங்கு இஸ்ரேல் மீது கண்டன தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தன்னுடைய கண்டனத்தை அல்லது உரையாற்றுவதற்கு முன்பாக அங்கிருந்த எகிப்தினுடைய தூதர் ஒசாமா அப்துல் கலோக்குடன் கைகுலுக்கி தாங்கள் இருவரும் ஒன்றிணைந்திருக்கின்றோம் என்பதைப் போல எகிப்தினுடைய ஐநா பிரதிநிதி கைலாக கொடுத்தபடி சைகை செய்கின்றார். அதன் பின்னரே அவர் தன்னுடைய அறிக்கையை பகிர்ந்து கொண்டார். இது கத்தார் தனியாக இல்லை, அந்த பாதுகாப்பு கூட்டாளிகளுடன் எகிப்தாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், ஐக்கிய அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம், அனைத்து அரபு தேசங்களுடனும் நாங்கள் இணைந்துதான் இருக்கின்றோம் என்பதை தெளிவுபடுத்துவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
For the statement, the representative.
Qatar is not alone. Your Excellency, Sheikh Mohammed, Egypt and national security are all at stake. And thank you, Mr. President.
I thank the representative of Egypt for the statement. The representative of Pakistan has asked.
அதேபோல் இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாகிஸ்தான் மீது இஸ்ரேல் மிக கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த சூழலில் ஒரு கட்டத்தில் பாகிஸ்தான் இஸ்ரேலை கிழித்து தொங்க விட்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தானின் உடைய தூதர் அதனுடைய ஆங்கில பதிப்புரையையும் நீங்கள் கேட்கலாம். ஐநாவின் உடைய உலக சர்வதேச சட்டங்களினுடைய அனைத்து தீர்மானங்களையும் மீறி காசாவில் அரசு பயங்கரவாதத்தை நிகழ்த்தும் ஒரு ஆக்கிரமிப்பாளர் நீ, இஸ்ரேலினுடைய தூதுவரை பார்த்து ஐநாவில் கேட்கின்றார், நீங்கள் பாதிக்கப்பட்டவர் போல நடிப்பதும் பாசாங்கு செய்வதையும் நிறுத்திக் கொள்ளுங்கள்.
காசாவில் நாம் பல தசாப்தங்களாகவும் உண்மையில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களிலும் காணும் மிக மோசமான அரசு பயங்கரவாதத்தின் குற்றவாளிகள், இனப்படுகொலையாளிகள், போர்க்குற்றவாளிகள். நீங்கள் ஏனையவரை குற்றம் சாட்டுவதற்கு என்ன தகுதி இருக்கின்றது? ஒரு பொறுப்பற்ற முரட்டு அரசின் வன்முறை மிகுந்த கோர முகத்தை கொண்டு நீங்கள் எவ்வாறு ஐநாவில் மற்றவர்கள் மீது கருத்துக்களை கூறுகின்றீர்கள் என பாகிஸ்தான் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலிய தூதுவரை முகத்துக்கு நேராகவே கிழித்தெறிந்திருக்கின்றார். அவர் நிதானமாக இஸ்ரேலுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை அங்கு ஐநாவில் பதிவு செய்துள்ளமையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
Some comments. The representative of Israel perhaps did not listen attentively to all council members and other speakers in today's debate. And in our view, it is unacceptable, indeed ludicrous, for an aggressor, an occupier, a serial violator of UN Charter and international law, that is Israel, to abuse this chamber and disrespect the sanctity of this council. And this is not the first time. And by pointing fingers on others, baseless assertions primarily aimed at masking its own illegal actions and violations of international law. President, but that's not at all surprising. It is an occupier that does not listen to anyone, that does not pay heed to any advice, even from its friends, if there are any left, that refutes, and not just refutes, it threatens members of the international community, international media, international human rights and humanitarian organizations, doesn't listen to the ICJ.
எனவே இந்த சம்பவங்கள் எல்லாம் ஐநாவில் மிகப்பெரிய கண்டனம், தீர்மானம், கத்தாருக்கு ஆதரவாக நாடுகளினுடைய அறிவிப்புகள் எல்லாமே நன்றாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் ஈரான் எல்லைக்குள் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய பின்னர் ஈரான் சில மணி நேரங்களில் டெல்அவிவ் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தினார்கள். வளைகுடா நாடுகளை கோரவில்லை. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சென்று அவர்கள் கண்டனம் தெரிவித்தார்கள், முறையிட்டு கொண்டிருக்கவில்லை. மிகப்பெரிய உச்சி மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கவில்லை. மிகப்பெரிய நாடுகளினுடைய கூட்டாளி நாடுகள் எல்லாம் வந்து சந்திக்கவில்லை. 2-3 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நேரடியாக டெல்அவிவுக்கு முதலில் அனுப்பினார்கள். பின்னர் 2 பக்கத்தில் மேற்பட்ட சேதங்கள் மறுபுறம். எனவே ஒரு நாடு இத்தனை பொருளாதார தடைகளை மீறி இஸ்ரேல் மீது இத்தனை பாலிஸ்டிக் ஏவுகணை, கேப்பர்சோனிக் ஏவுகணை, ட்ரோன்கள் என்று இஸ்ரேலை ஒரு கட்டத்தில் நடுநடுங்க வைத்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டெல்அவிவின் பல முக்கிய கட்டடங்களை சுக்குநூறாக்கி இருந்தார்கள். அவர் ஒரு தனித்து ஒரு நாட்டினால் இவ்வளவு தடைகள் விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளின் பின்னணியில் உள்ள ஒரு நாட்டினால் தாக்குதலை நடத்த முடியும் என்றால் இத்தனை அரபுலக நாடுகள் இணைந்து ஒரு தாக்குதல் நடத்துவதற்கு எதற்கு இவ்வளவு தாமதம், எதற்கு இவ்வளவு ஆலோசனை, எதற்கு இவ்வளவு கூட்டாண்மை என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. அவ்வாறு கூட்டாண்மை செய்து ஆதரவை திரட்டி அனைவரும் ஒன்றிணைந்து இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்துவார்களாக இருந்தால் அது நிச்சயமாக அரபுலக நாடுகளின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விடயமாக மாறும். ஏனெனில் திருப்பி அடிக்காவிட்டால் அவர்கள் இந்த மத்திய கிழக்கில் நாம் குறிப்பிட்டது போல இஸ்ரேல் அமெரிக்காவின் நிரந்தர அடிமைகளாக அடிமை சாசனம் எழுதி கொடுத்துவிட்டு அங்கே அடிமைகளாக சேவகம் செய்ய வேண்டியதுதான். இந்த நேரத்தில் இஸ்ரேலை அனைவரும் திருப்பி அடித்து விட்டால் நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு அச்சம் ஏற்படும். நம்மை திருப்பி அடிப்பதற்கு அனைவரும் ஒன்று சேருவார்கள். என்னுடைய அடாவடித்தனம் அட்டூழியத்தை இனி நான் இந்த மத்திய கிழக்கில் நீட்டிக்க முடியாது என்ற அச்சம் ஏற்படும். எனவே இவர்கள் அடிமைகளாக அடங்கி போகப் போகின்றார்களா, தைரியத்துடன் எழுந்து நிற்கப் போகின்றார்களா என்பதை அடுத்து வரும் நாட்கள் நிச்சயமாக காட்டிக் கொடுக்கப் போகின்றது. அதுவரை மத்திய கிழக்கில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது, என்ன மாற்றங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.